ஃபுல்லாக இருக்குது உடங்குடி பெருமாளபுரத்தில் வந்து கீழத்தருவு காலாங்குடி இப்போ கிராமம் கீழே தெருவுன்ட்டே இருக்குது ரெண்டு ரெண்டு இது வச்சிருக்கேன் ரெண்டு வீட்டு மூணு வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கும் வச்சுருக்கேன் என்ன குண்டு இருக்குது லாஸ்ட்டில் வந்து இன்னும் எல்லாத்தையும் காமிச்சு இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் காமிச்சு உடங்குடியிலருந்து தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து பஞ்சாயத்து கலெக்டர் ஆஃபீஸு எல்லாத்தையும் காமிச்சாச்சு கேட்டதுக்கு வந்து எல்லாரும் சொன்னாங்க பாதை இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க நானும் எல்லாம் சுத்தமாக பாதையை மறைச்சு மறைச்சாச்சு ஒரு தெருவே கீழ தெருவுங்கிறதே ஒன்று காங்கலை அதுக்கப்புறம் வந்து நான் மனு கொடுத்துருக்கேன் எல்லா மனுவும் கொடுத்து வாங்கிங்க கோயில் இடம் அங்கே வந்து ஒரு கோயில் இடம் இருக்குது எங்கள் எங்கள் ஊரில் வந்து உச்சிமலிமன் பற்றையம்மன் சொல்லி ஒரு கோயில் இடம் இருக்குது அந்த கோயில் இடத்த கள்ளப்பத்திரம் நான் போட்டிருக்காங்க கள்ளப்பத்திரம் போட்டு ஒரு ஆறு பேர் நபர் அவங்க தனிப்பட்ட இதில் வந்து பத்திரம் போட்டு வாங்கி இது விற்றுருக்காங்க இதை கேட்டதுக்கு போயாச்சுன்னா நீ இதை கேட்டாச்சுன்னா நாங்கள் அப்படி தான் விற்போம் வாங்குவோம் யார் கோயில் இடத்த வந்து யார் இடத்த யார் பரிவர்த்தனை பண்ணணும் சொல்லுங்கள் கோயில் இடத்த விற்கிறதுக்கு யாருக்குமே ரைட்டு கிடையாது அதை அதை விற்றுருக்காங்க அதை விற்றுட்டு இவங்க மூணு விற்றுட்டு மாதிரி எனக்கும் என்னுடைய சொந்த பாதையை வந்து அடைக்காங்க இது சம்மந்தமாக நான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்து நான் மனு கொடுக்க வந்தேன் மனு கொடுத்துட்டு வந்து இன்றைக்கி எல்லா காப்பியும் நான் எல்லாமே ஹை கோர்ட்டில் வந்து நான் இவ்வளோ கோர்ட்டில் போடுறேன் வாங்குறேன் கோர்ட்டு மூணு வச்சுருந்தாங்கன்னா என்னை வந்து குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாமே ரொம்ப வந்து ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க ஒரு தனிப்பட்ட நபர் அவர் ஒரு சொந்த பகையோ இதோ வச்சுக்கிட்டு ரொம்ப அராஜகம் பண்ணுறாரு இதுக்கு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன் எனக்கு தீர்வு காணுன்னு சொல்லி நான் ஐயாவிட்ட வந்து இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கேன் ஃபேமிலியாக வந்திருக்கேன் இதுக்கு மேலே ரொம்ப டார்ச்சர் பண்ணால் அடுத்தப்ப நான் மன்னனையோடு தான் வருவேன் வந்து தீ குளிக்கிற நிலமை தானே ஆயிடுவேன் அவ்வளோக்குள்ளே நான் வந்து ஷூட்டிங்கும் போக முடியல அங்கே போக முடியல இங்கே போக முடியல எங்கேயும் போக முடியல நான் வந்து ஒரு கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டு நான் வளர்ந்து அது உங்களுக்கும் தெரியும் கஷ்டப்பட்டு வளர்ந்து வாரம் வச்சிட்டான்னு சொல்லி என்னுடைய இதை வந்து ரொம்ப குறைக்கிறதுக்கு வாங்குறதுக்கு ரொம்ப இது பண்ணுறாங்க என் வீடு கேளுங்க வீட்லேயும் கேளுங்க வீட்லேயும் ஒரே சண்டை போட்டு நான் ஊரில் நேரம் அடுத்து தண்ணி வாங்கி கொடுத்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் சண்டை வருது ஞாயிற்றுக்கிழமை தோறும் யாராட்டும் ஒரு ஆள் சண்டை போடுறாங்க நேற்று இருந்தாங்க போலீஸில் பெடிஷன் கொடுத்துருக்கேன் குறைச்சப்பட்ட போலீஸில் பெடிஷன் கொடுத்துருக்கேன் அதனால என் வீட்டுக்காரையே வந்து அவள் வந்து மாட்டித்தரனாலே அவளை வந்து ஊனம் அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட இது பண்ணியிருக்காங்க